தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். கிருஷ்ணர் ஒரு ஸ்லோகத்தில் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, நீ எப்பேற்பட்ட பாவியாக இருந்தாலும் கூட ஆன்மீக ஞானத்தால் அப்பாவத்தை கடந்து செல்ல முடியும் அப்படிங்கிறாரு. ஏன்னு கேட்டா, இருந்துட்டு போன ஒரு குணம் நிறைய இருக்கும், கெட்ட குணமா இருக்கும், திருடுறவனா இருப்பான். ஆனா ஆன்மீக ஞானம் வந்தாச்சு அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்னா, நீ அதுல இருந்து வெளியில வர முடியும் அப்படின்னு சொல்றாரு. நீ எந்த பதவியில் வேணா இரு, நீ ஒரு ஆசிரியராக இரு, இல்லைன்னா நீ ஒரு ஜட்ஜா இரு, வக்கீலா இரு, எந்த ஒரு நடிகனா இரு, ஒரு அரசியல்வாதியா, எப்படி வேணாலும் இருந்து கொள், எந்த பதவியில் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு ஆன்மீக ஆசானாக இருந்தால் மட்டும்தான் உயர முடியும். எந்த இடத்திலையும் அந்த ஆன்மீகம் என்பது இருக்க வேண்டும். ஆன்மீகம் என்றால் என்ன அப்படின்னு சொன்னா, நான் ஒரு ஆன்மா என்ற ஒரு புரிதல் வேண்டும். நானும் ஒரு ஆன்மா, நீயும் ஒரு ஆன்மா என்ற ஒரு புரிதல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பதவிகளில் உன்னால் சந்தோஷமாக இருக்க முடியும். இது முக்கியமா பார்க்கணும். மிகப்பெரிய பதவியில் இருப்பாங்க, மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருப்பாங்க, எக்கச்சக்கமா சொத்துக்கள் இருக்கும். ஆனா அவங்க கிட்ட கேட்டு பாருங்க, நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா? என்னவோ இருக்கேன், ஏதோ ஒரு மனசுக்குள்ள ஒரு கவலை இருந்துகிட்டு தான் இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப என்னன்னு கேட்டா அங்க ஆன்மீகம் இல்லை அப்படின்னு. முதல்ல நம்ம ஆன்மீக ஆசானாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் ஆன்மீக ஆசானாக இருக்கும்போதுதான் சந்தோஷத்தை கொடுக்கும். இல்லை என்றால் எப்பொழுதுமே எதையோ பறிகொடுத்தாற் போல் தான் இருப்போம். முதல்ல நாம் சைவமாக இருக்கிறோமா, அதில் முதல் பார்க்க வேண்டிய ஒன்று. அதனால் அதுக்கப்புறம் நம்மளுடைய எண்ணங்கள் தூய எண்ணங்களாக இருக்கா, நம்மளுடைய பேச்சுக்கள் நல்ல பேச்சுக்களாக இருக்கா, நாம் தர்ம வழியில் நடக்கிறோமா, இது அத்தனை குணங்களும் ஒரு ஆன்மீக ஆசானுக்கு மட்டும்தான் இருக்க முடியும். அதனால் எந்த பதவி எப்படி இருந்தாலும் ஒரு ஆன்மீக ஆசானால் மட்டும்தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். இந்த மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தொடர்ந்து தியானம் செய்து, நம்முடைய பத்ரிஜி சொல்ற மாதிரி நீ எப்பொழுதுமே ஆசானா இரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப நிறைய பேருக்கு தியானத்தை சொல்லித்தந்து தியான பிரச்சாரம் செய்து சைவ பேரணிகளில் கலந்து கொண்டு நிறைய புத்தகங்கள் வாசிக்கும் பொழுது நாம் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க முடியும். வாழ்க்கை சந்தோஷமாக ஆனந்தமாக வாழ்வதற்கு அதற்கு தொடர்ந்து தியானம் செய்வோம், ஞானம் பெறுவோம். நன்றி.